நைன்த்தில் இயல் 5. இதில் சங்ககால பெண் புலவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணி குயத்தியார், பொன்முடியார். ஸோ இதில் எல்லாமே யார் யாருன்னு வருது. அப்படி வந்தாவே பெண்பால் புலவர். இந்த காவர் பெண்டு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இதை மட்டும் பார்த்துக்குங்க. அடுத்து சமண மதமும் பௌத்த மதமும் வளர்ந்த காலத்தில் மணிமேகலை கல்வி கற்ற பெண்ணாக இருந்தார். ஸோ சமணம் பௌத்தம் இந்த ரெண்டு வளர்ந்தப்ப மணிமேகலை படிச்சிருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து பக்தி இலக்கிய காலம். ஸோ இந்த பக்தி இலக்கிய காலத்தில் காரைக்கால் அம்மையார் அண்ட் ஆண்டாள் இவங்க ரெண்டு பேருமே படிச்சிருக்காங்க. ஆண்டாள் இவங்கள சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பெண்மை புரட்சி முத்துலட்சுமி, இவங்க டாக்டர், தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் இவங்க தான். இவங்க தான் இந்திய பெண்கள் சங்கத்தோட முதல் தலைவர், சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், சட்டசபை சட்ட மேலவையோட முதல் பெண் உறுப்பினர். அடுத்து இவங்க தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் இதெல்லாத்தையுமே நிறைவேற்றிருக்காங்க. சென்னை அடையாறில் அவ்வை இல்லம் 1930 ஆரம்பிச்சிருக்காங்க. 1952 புற்றுநோய் மருத்துவமனையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உங்களை பற்றி பார்க்கணுன்னா இவங்க தான் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டோட ஃபஸ்ட்டு டாக்டரு, இந்திய பெண்கள் சங்கத்தோட ஃபஸ்ட்டு தலைவர், சென்னை மாநகராட்சியோட துணை மேயர், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண். அடுத்து இவங்க தேவதாசி முறை ஒழிப்பு கொண்டு வந்திருக்காங்க, இருதார தடை சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, பெண்களுக்கு சொத்துரிமை அண்ட் குழந்தை திருமண தடை சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அடையாறு அவ்வை இல்லம் 1930, 1952 புற்றுநோய் மருத்துவமனை. மற்ற எல்லாமே சும்மா கதை மாதிரி தான் இருக்கும். முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையை முடக்க எழுந்தவர் பெரியார். ஸோ முடியாது பெண்ணாலே அப்படின்னு வந்தால் பெரியார், விடியாது பெண்ணாலே அப்படின்னு வந்தால் பாரதி, பெண்ணடிமை தீருமுறை அப்படின்னா தாசன். முடியாது பெண்ணாலேனா பெரியார், விடியாது அப்படின்னா பாரதி, பெண் அடிமை, அடிமை அப்படின்னா தாசன் அர்த்தம், தாசன் அப்படின்னா அடிமைன்னு அர்த்தம். ஸோ பெண் அடிமை அப்படின்னா பாரதிதாசன் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இது ரொம்ப முக்கியமான குழு, ஹண்டர் குழு. இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெண் கல்விக்கு பரிந்துரை கொடுத்துச்சு 1882. ஸோ 1882 ஹண்டர் குழு முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை அளித்தது. அதுபடி மராட்டிய மாநிலத்தில் ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே இவங்க ரெண்டு பேருமே ஃபஸ்ட்டு பெண் பள்ளியை உருவாக்குனாங்க, முதல் பெண்களுக்கான பள்ளியை தொடங்கினாங்க. அடுத்து பெண்மை உயர்வு, பண்டித ராமாபாய். இவங்க ஒரு தன்னார்வலர், இவங்க சமூகத்துக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
அடுத்து பெண் துணிவு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவங்க தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி, திராவிட இயக்க அரசியல் செயல்பாட்டாளர். தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னா நம்ம முத்துலட்சுமி டாக்டர். ஸோ அது ஹெல்ப் பண்ணவங்க யாருன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஸோ துணை நின்றவர். 8ஆம் வகுப்பு வரை படித்த பெண்களுக்கு திருமண உதவித் தொகையும் கொடுத்தது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தான். அடுத்து பெண்மை சிறப்பு ஸ்கட்டர். இவங்க வேலூரில் இலவச மருத்துவத்தை தொடங்கியிருக்காங்க. ஸோ வேலூர் இலவச மருத்துவத்தில் ஸ்கூட்டர் தருவாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்கட்டர். அடுத்து கைலாஷ் சத்யார்த்தி. அவர் 80,000 குழந்தைகள் கல்வி பெற ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதனால் அவருக்கு 2014 அமைதிக்கான நோபல் பரிசு, நல்லா பார்த்துக்கணும், 2014 அமைதிக்கான நோபல் பரிசு கைலாஷ் சத்யார்த்திக்கு தந்திருக்காங்க. அடுத்து சாவித்ரிபாய் பூலே, நம்ம ஆல்ரெடி பின்னாடி பார்த்தது தான். அதுபடி 1848 பெண்களுக்காக தொடங்கப்பட்ட பள்ளியில் இவங்க டீச்சராக இருந்திருக்காங்க. இவங்க தான் முதல் பெண் ஆசிரியர். ஸோ இந்தியாவிலே ஃபஸ்ட்டு பெண் ஆசிரியர் யாருன்னா சாவித்ரிபாய் பூலே. அடுத்து பாகிஸ்தான் பெண் கல்வி வேண்டும் போராட்டம் பண்ணது யாருன்னா மலாலா. எப்போ பண்ணாங்கன்னா 12 வயசில், அப்போ 1997. அடுத்து இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஸ்கீம்ஸ்லாம் ஜிஎஸ்லேயும் வரும் அண்ட் தமிழ்லையும் வரும். ஃபஸ்ட்டு ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம். அடுத்து சிவகாமி அம்மையார் கல்வி உதவி அண்ட் திருமண உதவி திட்டம். ஸோ ஈவேரா நாகம்மினா கல்வி மட்டும், சிவகாமி அம்மையார்னா கல்வி ப்ளஸ் திருமணம். அடுத்து மறைமலை அடிகளோட மகள் யாருன்னா நீலாம்பிகை அம்மையார். இவங்க கட்டுரை, வடசொல், தமிழ் அகரவரிசை, முப்பெண்கள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர், இந்த புக்ஸ் எல்லாமே எழுதியிருக்காங்க. அடுத்து கோத்தாரி கல்விக்குழு 1964. ஆல்ரெடி பின்னாடி ஹண்டர் பார்த்தோம். இது கோத்தாரி கல்விக்குழு 1964. இதோட பரிந்துரை எல்லாமே அனைத்து பெண்களுக்கும் கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்துச்சு. அடுத்து சாரதா திட்டம் 1929. சதினா 1829, சாரதானா 1929. இது குழந்தை திருமணத்துக்கு எதிர்ப்பாக வந்திருக்கு. அடுத்து ராஜேஸ்வரி அம்மையார். இவங்க திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் இந்த மாதிரியான அறிவியல் உண்மைகளை குறித்து சொற்பொழிவு ஆற்றிருக்காங்க. இவங்க ராணி மேரி காலேஜில் அறிவியல் ஆசிரியராக இருந்திருக்காங்க. சூரியன், பரமாணு புராணம் இந்த புக்ஸ் எல்லாமே அவங்க எழுதியிருக்காங்க.
அடுத்த பாடம் குடும்ப விளக்கு. குடும்ப விளக்கு எழுதுனது பாரதிதாசன். புதுமை கருத்துக்களை இயம்பும் வகையில் 20ஆம் நூற்றாண்டில் எழுந்தவே மறுமலர்ச்சி இலக்கியங்கள். ஸோ மறுமலர்ச்சி இலக்கியங்கள் எந்த நூற்றாண்டில் எழுந்துச்சு அப்படின்னா 20ஆம் நூற்றாண்டில் எழுந்துச்சு. அடுத்த பாட்டை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, இந்த பொருளையும் பார்த்துக்குங்க. கல்வி அறிவு இல்லாத பெண் பயன்படாத நிலத்தை போன்றவர்கள். வாழ்க்கை என்பது ஒரு பொருட்செல்வத்தாலோ வீரத்தாலோ அமைந்ததன்று. இதெல்லாமே இந்த குடும்ப விளக்கில் பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. பெண்களுக்கு எப்போதும் கல்வி வேண்டும். அடுத்து இலக்கண குறிப்பு. மாக்கடல் அப்படின்னா உரிச்சொற்றொடர், ஆக்கல் இல்லுன்னு வந்திருக்கு, ஸோ தொழிற்பெயர். பொன்னே போல் இது உவம உருபு. மலர்க்கை அப்படின்னா உவமை தொகை. வில் வாள் அப்படின்னா வில்லும் வாளும் அப்படின்ற உம் மறைந்து தொக்கி வந்திருக்கு, ஸோ இது உண்மை தொகை. தவிர்க்க ஒனா ஒனா ஸோ ஆ அப்படின்னு வந்திருக்கு, அப்போ ஈறுகட்டு எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து குடும்ப விளக்கு. குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிழைக்கப்பட்டது குடும்ப விளக்கு. ஸோ இது 5 பகுதி. குடும்ப விளக்குன்றது 5 பகுதி. பாரதிதாசன் இவரை பற்றி பார்க்கணும்னா இவரோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இவர் பாரதி மேலே ஈர்ப்புனால பாரதியின் அடிமை, பாரதியின் தாசன். ஸோ பாரதிதாசன் தன் பேரை மாற்றிக்கிட்டார். இவங்க எழுதின நூல் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இரண்டை வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம், இதெல்லாமே இவர் எழுதின புக்கு. பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்ற தொகுப்புலேருந்து நம்ம இந்த டாப்பிக்கை பார்த்துருக்கோம். இவரோட பிசிராந்தையார் அப்படின்ற நாடக நூலுக்கு சாகித்ய விருது கொடுத்துருக்காங்க. அடுத்தது நல்லா பார்த்துக்குங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் சொன்னது பாரதி. மங்கையராய் பிறப்பதற்கென கவிமணி, பெண்ணினில் பேதை அப்படின்னா பாவேந்தர். ஸோ பட்டங்கள் ஆள்வதும் அப்படின்னா பாரதி, பாரதி பட்டம் ஞாபகம் வச்சுக்கலாம். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அப்படின்னு கவிமணி தேசிக விநாயகனார் சொல்லியிருக்காரு. பெண்ணினில் பேதை அப்படின்னு பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அடுத்த பாடம் சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் அது எழுதுனது காரியாசான். ஸோ இந்த பாட்டு மனப்பாட பாட்டு பார்த்துக்குங்க. பூவாது காய்க்கும், இது என்ன அணி அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. பூவாது காய்க்கும் இந்த பாட்டல் எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து இலக்கண குறிப்பு. அறிவார் அப்படின்னா வினையாளனின் பெயர். வல்லார் அப்படின்னாவே வினையாளனின் பெயர். விதையாமை உரையாமை அப்படின்னா விதைத்தல் அதோட எதிர்மறை, ஸோ எதிர்மறை தொழிற்பெயர். உரையாமை அதே தான் எதிர்மறை தொழிற்பெயர். தாவா ஆண் வந்திருக்கு, ஸோ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து நூல்வெளி. தமிழ் இலக்கியங்கள் தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. 18 கீழ்கணக்கு நூல்கள். ஸோ நீதி நூல்கள் எல்லாமே 18 கீழ்கணக்கு நூல்கள். இதில் ஒன்று தான் சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலங்கிறது வேர்களை பற்றிய நூல். ஸோ வேர்களை பற்றி குறிப்பிடப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாலும் சிறுபஞ்ச மூலம். அது என்னென்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த வேரில் இருக்கிற நல்ல விஷயம் எல்லாமே நம்ம உடல் நோயை போக்கும். அதே மாதிரி இந்த 5 கருத்தும் நம்மளோட மனநோயை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதோட ஆசிரியர் காரியாசான். மதுரை தமிழ் ஆசிரியர் மாக்காயனார் மகனார் மாணாக்கர் காரியாசான். ஸோ காரி அப்படின்றது இவரோட இயற்பெயர், ஆசான்கிறது இவரோட தொழில். இவரை மாக்காரியாசான் அப்படின்னு பாயிரசியுள் கூறுது. அடுத்து இந்த பாக்ஸை பார்க்க போகிறோம். 10 வயதிலே சொற்பொழிவு ஆற்றினவர் வள்ளலார். 11 வயசுலேயே பாரதி அப்படின்னு பாரதியாருக்கு பட்டம் கொடுத்துட்டாங்க. 15 வயசுலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தன்னோட கவிதை அனுப்புனவர் விக்டர் யூகோ. 16 வயசுலேயே போர்ப்படை தளபதியானவர் அலெக்சாண்டர். 17 வயசில் ஃபைசா சாய்ந்த கோபுரத்தில் விளக்கு ஊசலாடுதல் அந்த ஆராய்ச்சி பண்ணி காமிச்சவர் கலீலியோ. ஸோ 10 வயசில் சொற்பொழிவுனா வள்ளலார், 11 வயசில் பாரதி பட்டம், 15 வயசில் கவிதையை அனுப்பிச்சுட்டவர் யூகோ, 16 வயசில் தளபதி அலெக்சாண்டர், 17 வயசில் கலீலியோ அந்த சாய்ந்த கோபுரத்தில் விளக்கு ஊசலாடுதல் ஆராய்ச்சி பண்ணார். அடுத்த படம் வீட்டுக்கோர் புத்தகசாலை. நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி தந்து என்னை சந்திப்பவன் என் தலை சிறந்த நண்பன் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஆபிரகாம் லிங்கன். அடுத்து இந்த வீட்டுக்கோர் புத்தகசாலை அப்படிங்கிறது அண்ணாவோட வானொலி உரை, அதுதான் இதில் நம்ம கொடுத்துருக்காங்க. எழுத்தறிவிற்றவர் பெருங்கேடு. ஸோ படிச்சிருக்கணும் அப்படின்னா அது பெருங்கேடு அப்படின்னு அண்ணா சொல்கிறாரு. மற்றதெல்லாம் கதை மாதிரி தான் இருக்கும், ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இந்த லைட்டாக அந்த குருகுல கல்வி அதை பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க. 2009 நடுவண் அரசு அண்ணாக்கு ஒரு 5 ரூபா காயின் உருவாக்குனாங்க, அண்ணாவோட படம் போட்டது. ஸோ 5 ரூபா காயின் எப்போ வெளியிட்டாங்கன்னா 2009. 2010 அண்ணா நூற்றாண்டு நூலகம், ஸோ அண்ணா லைப்ரரியை உருவாக்குனாங்க சென்னையில். அப்போ 2009னா 5 ரூபா காயின், 2010 அப்படின்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம். அடுத்து இந்த கோர்ஸ் எல்லாமே முக்கியம். போன எக்ஸாம் இதுலேருந்து ஒரு 2 கோர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு அண்ணா. கத்தியை தீட்டாதே உன்றன் புத்தியை தீட்டு, வன்முறை இருபக்கம் கூறு உள்ள கத்தி, இது அண்ணா. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அண்ணா. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு அண்ணா. மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை. இதை சொன்னது அண்ணா தான். நல்ல வரலாறை படித்தால் இளம் உள்ளத்திலே புதுமுறுக்கு ஏற்படும் சொன்னது அண்ணா. இந்த ஏழாவது பையன் நல்லா பார்த்துக்குங்க. இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை அப்படின்னு சொன்னது அண்ணா. பகுத்தறிவு சுயமரியாதைன்னு பெரியாரை போற்றக்கூடாது, இந்த இடத்துல அண்ணா. இளைஞர்கள் உரிமை படையின் ஈட்டி முனைகள்னு சொன்னது அண்ணா தான். நடந்தவை நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் சொன்னதும் அண்ணா தான். அடுத்து உலக உண்மையை காட்ட நமக்கு ஒழுக்கத்தையும் வாழ்வுக்கான வழிகளையும் காட்ட வீட்டிற்கு ஒரு திருக்குறள் கட்டாயம். ஸோ எந்த புக்கு வீட்டில் நிச்சயம் இருக்கணும், கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொன்னார்னா திருக்குறள்.
அடுத்து நம் நாட்டு விடுதலைக்காக உழைத்தவங்க, உயிர் துறந்தவங்க, அவங்களோட வாழ்க்கை குறிப்பேடுகளும் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அடுத்து நூல்வெளி, வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை அப்படின்ற இந்த பகுதி ஆல்ரெடி சொன்ன மாதிரி அண்ணாவோட வானொலி உரை தொகுப்பை சொல்லியிருக்காங்க. இவர் தமிழ் இங்கிலீஷ் இந்த ரெண்டுமே நல்லா பேசுவார். அண்ணாவை தென்னகத்து பெர்னாட்சான்னு சொல்கிறாங்க. சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், இன்ப ஒளி இதெல்லாமே இவர் எழுதின புக்கு. இவரோட பல படைப்புகள் திரைப்படமாக இருக்குது. திராவிட சீர்திருத்த கருத்துக்கள், நாடகங்கள் திரைப்படம் மூலமாக முத முதல்ல பரப்புனது இவர் தான். 1935 பெத்தநாயக்கன்பேட்டை கோவிந்தநாயக்கன் பள்ளியில் இங்கிலீஷ் டீச்சராக ஒரு வருஷம் இருந்திருக்காரு. ஹோம் லேண்ட், ஹோம் ரூல், நம் நாடு திராவிட நாடு, மாலைமணி காஞ்சி இதெல்லாமே இவர் எழுதின இதழ்கள். அடுத்து குடியரசு விடுதலை இதோட துணை ஆசிரியர் இருந்திருக்காரு. அப்போ குடியரசு விடுதலையோட ஆசிரியர் யாருன்னா பெரியார். குடியரசு விடுதலை இதோட துணை ஆசிரியர் யாருன்னா அண்ணா. இவர் முதலமைச்சர் ஆன பிறகு இருமொழி சட்டத்தை உருவாக்குனார். இருமொழினா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இந்த ரெண்டு தான், ஹிந்தி இருக்கக்கூடாது அப்படின்னு. சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு மாற்றினதும் நம்ம அண்ணா தான். அடுத்து புகழுக்குரிய நூலகம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்தியா மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடி. ஸோ மிக பழமையானதுன்னா சரஸ்வதி மகால், அங்கே ஓலைச்சுவடி இருக்குது. அடுத்து தமிழ் நூல் அதிகமாக இருக்கிற லைப்ரரி எதுனா கன்னிமாரா நூலகம், சென்னை எழும்பூரில் இருக்குது. அப்போ உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். அடுத்து கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டில் தொடங்கி 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம். இது ஆவண காப்பகமாக செயல்படுகிறது. அப்போ உலகின் மிகப்பெரிய நூலகம் எதுனா Library of Congress, America. So திரும்ப பார்க்கலாம். ஆசியாவில் ரொம்ப பழமையான நூலகம் எதுனா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இதை கட்டினவர் இரண்டாம் சரபோஜி. நோட் பண்ணிக்கோங்க, இதில் புக்கில் இல்லை, இரண்டாம் சரபோஜி கட்டியிருக்காரு. உலகில் அதிக தமிழ் புக்ஸ் எதில் இருக்குன்னா கன்னிமாரா நூலகத்தில் இருக்குது. கன்னிமாரா நூலகம் சென்னை எழும்பூரில் இருக்குது. அடுத்து முதல் பொது நூலகம் எதுனா திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். கொல்கத்தா நூலகம் 1836 ஆரம்பித்து 53இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இதுதான் இந்தியாவில் மிகப்பெரிய தேசிய நூலகம். இது ஆவண காப்பக நூலகமாகவும் இருக்குது. அப்போ உலகத்தில் மிகப்பெரிய நூலகம் எதுனா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ், அமெரிக்கா. அடுத்து இந்த கோட்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளில் அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தர வேண்டும் சொன்னது அண்ணா. உலகின் சாகாவரம் பெற்ற நூல்கள் புத்தகங்களே, பெற்ற பொருள் புத்தகங்களின் கதை. அடுத்து அரங்கநாதனோட பிறந்தநாளை ஆகஸ்ட் 9, இதை தேசிய நூலக நாளாக கொண்டாடுறோம். ஸோ தேசிய நூலக நாள் எதுனா ஆகஸ்ட் 9. யாரோட பிறந்த நாளை அதை கொண்டாடுறோம்னா சீர்காழி ரா அரங்கநாதன், அது ஒருக்காக. அப்போ வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள் அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் சொன்னது அண்ணா. உலகின் சாகாவரம் பெற்ற பொருள் புத்தகங்களே அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கலாம். அரங்கநாதனோட ஆகஸ்ட் 9, அரங்கநாதன் ஆகஸ்ட் 9 தேசிய நூலக நாள்.
அடுத்து இலக்கணம், இடைச்சொல், அதெல்லாம் நம்ம உரிச்சொல்லை பற்றி பார்க்க போகிறோம். இன், கு, உடைய, உம், ஐ, விட, கள், ஆனால், தான், போல, உடன் இதெல்லாமே இடைச்சொற்கள் தான். இடைச்சொற்கள் பெயரையும் வினையும் சார்ந்து இயங்கும் இயல்பை உடையன, தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல அப்படி சொன்னது தொல்காப்பியர். ஸோ இடைச்சொற்கள் அப்படின்னு வந்தாவே தொல்காப்பியர் ஞாபகம் வச்சுக்கலாம். இடைவெளியில் காப்பி குடிப்போம்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இடைச்சொற்கள் பெயரையும் வினையும் சார்ந்து இயங்கும் இயல்பை உடையன, தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல அப்படின்னு சொன்னது தொல்காப்பியர். அடுத்து இடைச்சொற்களின் வகைகள், இந்த பாக்ஸை ரீட் பண்ணிக்கோங்க. இவற்றுள் உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் இதெல்லாமே இப்போ நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உம் அப்படிங்கிறது எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் இந்த பொருள் எல்லாத்துலேயும் வரும். எக்ஸாம்பிள் பார்த்துக்குங்க. மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை, எதிர்மறை உம்மை. பாடகர்களும் போற்றும் பாடகர், இது உயர்வு சிறப்பு. ஸோ ரெண்டுமே உம். அடுத்து ஓ, ஓகார இடைச்சொல் ஒலி, இசை, வினா, சிறப்பு, எதிர்மறை, தெரிநிலை, கழிவு, பிரிவுநிலை, அசைநிலை ஆகிய 8 பொருளையும் வரும். ஸோ ஓ அப்படிங்கிறது ஒரு 8 பொருளையும் வரும். அந்த எக்ஸாம்பிள் பார்த்துக்குங்க. இன்றைக்கு மழை பெய்யுமோ, ஸோ ஐயம். பூங்கொடியோ மலர்கொடியோ பேசுங்கள், இது அல்லது அது. பாலுவோ கண்ணனோ பேசாதீர்கள், இதுவும் இல்லை அதுவும் இல்லை. அடுத்து ஏ, ஏங்கிறது வினா, எண், ஈற்றிசை, தேற்றம், இசை நிறை ஆகிய 6 பொருள் வரும். அங்கே 8 அப்படின்னா ஓ, இங்கே 6 பொருள் வருதுன்னா ஏ. அதோட எடுத்துக்காட்டு பார்த்துக்குங்க. தற்காலத்தில் ஏகாரம் தேற்ற பொருளில், அதாவது ஏகாங்கிறது தேற்ற பொருள்னா அழுத்தம், ப்ரெஷருக்காக வரும். ஏகாரம்னா அழுத்த பொருள் மட்டும் வரும். அண்ணல் காந்தி அன்றே சொன்னார், நடந்தே வந்தான், இதெல்லாமே ஏ ஏகாரத்துக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து தான், தான் என்னும் இடைச்சொல் அழுத்த பொருள் வருகிறது. சொற்றொடரில் எந்த சொல்லுடன் வருகிறதோ அதனை முதன்மைப்படுத்துகின்றன. ஒரு சொற்றொடர் ஒரு முறை மட்டுமே வருகிறது தான். இந்த எக்ஸாம்பிள் பார்த்துக்குங்க. அடுத்து மட்டும், இச்சொல் வரையறை பொருளை தருகிறது. முடிந்தவரை குறிப்பிட்ட நேரம் வரை என்னும் பொருட்களில் வருகிறது மட்டும். எக்ஸாம்பிள் பார்த்துக்குங்க. படிப்பு மட்டும் இருந்தால் போதும், இது வரையறை. அடுத்து ஆவது, பல பொருள்களுக்கு வரும் இடைச்சொல். 5 பேராவது வாருங்கள், இது குறைந்த அளவு. அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும், இது அல்லது அது. முதலாவது இரண்டாவது வரிசைப்படுத்தல். ஸோ ஆவது அப்படிங்கிறது பல பொருளில் வரும் இடைச்சொல். அடுத்து கூட, என்னிடம் ஒரு காசு கூட இல்லை, குறைந்தபட்சம்.
அடுத்து தெருவில் ஒருவர் கூட நடமாடவில்லை முற்றுப்பொருள். அவனுக்கு வரையக்கூட தெரியும் எச்சம் தழுவிய கூற்று. அடுத்து ஆ வினாப்பொருளில் வரும் இடைச்சொல் ஆ. ஆ என்னும் இடைச்சொல் சொற்றொடரில் எந்த சொல்லில் இணைந்து வருகிறதோ அச்சொல் வினாவாகிறது. புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா? ஸோ பேசினான் அப்படின்னா அது முடிஞ்சிடும். பேசினானா ஆண் சேர்ந்து வரனால இது கொஸ்டின் மார்க் வினா சொல்ல ஆகுது. புகழேந்தி நேற்று உன்னுடனா பேசினான். ஸோ இந்த இடத்துல வந்திருக்கு, அப்போனாலும் இது கொஸ்டின் மார்க்காக தான் வருதுக்கு. அடுத்து ஆம் சொற்றொடரின் இறுதியில் வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருட்களிலும் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவது ஆம். உள்ளே வரலாம் அப்படின்னா இசைவு. இனியன் தலைநகர் போகிறானாம், இது தகவல். பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம், இது வதந்தி ஆர் பொய்மொழி. அடுத்து தெரிந்து கொள்ளும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சம்மந்தமாக கேட்டிருக்காங்க போன எக்ஸாமில். அன்று அப்படின்னா ஒருமை, அல்ல அப்படின்னா பன்மை. எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க நல்லா. இது பழம் அன்று. ஸோ இது ஒருமையை குறிக்கும். இவை பழங்கள் அல்லன், இதுதான் சரியான. ஸோ இது பழம் அன்றுனா ஒருமை, இவை பழங்கள் அல்ல அப்படின்னா பன்மை. அடுத்து எத்தனை அப்படின்னா எண்ணிக்கை, எண்ணிக்கையை குறிக்கும். எத்துணை அப்படின்னா அளவை காலத்தையும் குறிக்கும். ஸோ எத்தனை நூல்கள் வேண்டும், இது எண்ணிக்கையை குறிக்குது. எத்துணை பெரிய மரம், எத்துணை ஆண்டு பழமையானது. ஸோ இது அளவையும் காலத்தையும் குறிக்குது. அடுத்து உரிச்சொல். உரிச்சொல் வந்து இசை, பிறப்பு, சாரி இசை, குறிப்பு, பண்பு எனும் பொருட்கள் குறிப்பதாய் வரும். உரிச்சொல் செயலிக்கே உரியன அப்படின்னு சொன்னது நன்னூல். உரிச்சொற்கள் செயலிக்கே உரியன அப்படின்னு சொன்னது நன்னூல். ஸோ நன்னூல் எழுதினவர் பவணந்தி முனிவர். அடுத்ததெல்லாம் பார்த்துக்கோங்க. கடிமலர்னா மணமிக்க மலர், கடிநகர் அப்படின்னா காவல் மிக்க நகர், கடி விடுதும் அப்படின்னா விரைவாக விடுவோம், கடி நுனி அப்படின்னா கூர்மையான நுனி. இந்த இடத்துல ஒரு சொல் பல பொருள் வருது. கடி அப்படிங்கிறது அது எது கூட சேர்ந்துருக்கோ அதை பொறுத்து அதோட பொருள் மாறுது. அடுத்து பல சொல் ஒரு பொருள். இது என்னென்னா உரு, தவ, நனி, இந்த மூன்று உயிர் சொல்லுமே மிகுதி என்னும் பொருளில் வருது. எடுத்துக்காட்டு பார்த்துக்கலாம். உருபசி, தவ சிறிது, நனி நன்று, இதெல்லாமே உரிச்சொல். பட் இது பல பொருள் ஒரு சொல்ல வருது. இந்த ரெண்டுமே உரிச்சொல் தான். அடுத்து உரிச்சொற்கள் பெயரையும் வினையையும் சார்ந்து அவற்றுக்கு முன்னால் வந்து பொருளை உணர்த்தும். உவப்பு அப்படின்னா உவகை, பசப்புனா நிறம் மங்குதல், பயப்பு அப்படின்னா பயன், செழுமை அப்படின்னா செழிப்பு, செழித்த, செழிக்கும் என பெயராகவும் வினையாகவும் பயன்படுது. விழுமம் அப்படின்னா விழுப்பம், விழுமுதல், விழுமிய அப்படின்ற பெயராகவும் வினையாகவும் வருது.
ஸோ அதை பற்றி அதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து கற்றவைக்கு பின்னில் அந்த உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் ஆகிய இடைச்சொற்கள் பயன்படுத்தி சொற்றொடராக உருவாக்குக. ஸோ இதெல்லாமே இடைச்சொல் உங்களுக்கு தெரியணும். உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் இதெல்லாமே இடைச்சொற்கள். அடுத்து இந்த புக் பேக் எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எதுவும் பாயிண்ட்ஸ் இருக்காது. பட் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் காமராஜன் கவிதை நூல் எதுனா கருப்பு மலர். நான் காமராஜனோட கவிதை நூல் கருப்பு மலர். அடுத்து திரைப்படமாக வெளிவந்த கோமல் சுவாமிநாதனோட நாடக நூல் எதுனா தண்ணீர் தண்ணீர். ஸோ திரைப்படமாக வெளிவந்த கோமல் சுவாமிநாதனோட நாடக நூல் எதுனா தண்ணீர் தண்ணீர். நோபல் பரிசு பெற்ற என்என் ஹெமிங்வே இவரோட குறு நாவல் எதுனா கிழவனும் கடலும். ஸோ நோபல் பரிசு பெற்ற எர்னஸ்ட் ஹெமிங்வேவோட குறு நாவல் எதுனா கிழவனும் கடலும். அடுத்து சாகித்ய விருது பெற்ற சிற்பியோட கவிதை நூல் எது அப்படின்னா ஒரு கிராமத்து நதி. ஒரு கிராமத்து நதி சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிற்பியின் கவிதை நூல். அடுத்து எஸ் ராமகிருஷ்ணனோட சிறார் நாவல் எதுனா சாக்ரடீஸ் சிவப்பு நூலகம். சாக்ரடீஸ் சிவப்பு நூலகம். இது எல்லாத்தையும் இந்த பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க, பொறுத்துல கேட்க அதிகமான சான்ஸ் இருக்குது. அடுத்து புக்கோட ஆத்தர், இது ரொம்ப முக்கியம்தான். ஓய்ந்திருக்கல் ஆகாது அப்படின்னா கல்வி சிறுகதைகள் அரசி ஆதிவள்ளியப்பன். அடுத்து முதல் ஆசிரியர் இது எழுதுனது யாருன்னா சிங்கிஸ் ஐத்மாத்தவ். அடுத்து கல்வியில் நாடகம் பிரளயன். அடுத்து மலாலானா கரும்பலகை யுத்தம். ஓய்ந்திருக்கல் ஆகாது அப்படின்னா அரசி ஆதிவள்ளியப்பன். ஸோ அவங்க ஓய்ந்திருக்க மாட்டாங்க ஞாபகம் வச்சுக்கலாம். முதல் ஆசிரியர் சிங்கிளாக இருக்காங்க. ஸோ சிங்கிஸ் ஐத்மாத்தாவ். அடுத்து கல்வியில் நாடகம் போட்டால் ஒரு பிரளயமே வந்துடும் ஞாபகம் வச்சுக்கலாம், பிரளயன். மலாலா அவங்க கரும்பலை யுத்தம் புக் எழுதியிருக்காங்க பெண்களுக்காக. இந்த பாடம் அவ்வளோதான். அடுத்த ஆறாம் படத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.